மாநில அரசால் மதுவை ஒழிக்க முடியாது. சட்ட அமைச்சர் ரகுபதி திட்டவட்டம்.
வணக்கம். நாடு முழுவதும் மதுவிலக்கு சட்டம் கொண்டு வந்தால்தான் மதுவை ஒழிக்க முடியும் என சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சொன்னார் அப்படின்னு செய்தி வந்திருக்கு. இதை நம்ம வந்து ரொம்ப குறிப்பாக பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னால் இதே மதுவை ஒழிக்க வேண்டும், மதுவை விலக்கு அறவே நான் கொண்டு வர வேண்டும் அப்படின்ட்டு நாடு முழுவதும் போராட்டம் நடத்தின ஒரு கட்சி திமுக. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மக்கள்கிட்டையும் பல்வேறு கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய பல்வேறு தலைவர்கள் கிட்ட இருந்தும் கருத்துக்கள் வந்திருக்கு, நாடு முழுவதும் மதுவிலக்கு கொண்டு வரணும் அப்படின்ட்டு. இப்போ அந்த மாதிரியான நேரங்களில் படிப்படியாக எப்படி இந்த மதுவை ஒழிக்கணும், தமிழக அரசு அதில் எப்படி முனைப்பாக இருக்குது அப்படின்ற கருத்துக்களை சொல்லாமல், அறவே எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, எங்களால் முடியவே முடியாது, மத்திய அரசு நினைச்சா மட்டும்தான் நாடு முழுவதும் கொண்டு வர முடியும்ன்ட்டு ஒரு சட்டத்துறை அமைச்சர் சொன்ன செய்தி வந்திருக்கு. இது வந்து ஏற்கனவே அப்போ ஆளுங்கட்சியாக இன்னொருத்தர் இருந்தால் மட்டும் உடனடியாக மதுவிலக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறதும் தாங்க ஆட்சிக்கு வந்தால் முடியாதுன்றதும் மக்களுக்கு சொல்லக்கூடிய இதுதான் பதிலா அப்படின்னு நம்ம கேட்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நம்ம இருக்கோம்.
மதிப்புக்குரிய திருமாவளவர் வந்து ஒரு மது ஒழிப்பு மாநாடு நடத்தப்பட்டார். அதில் பார்த்தீங்கன்னா அனைத்து கட்சிகளும் அழைக்கப்பட்டது. அது மது சம்பந்தமாக பல தீர்மானங்கள் போட்டப்பட்டது. ஆனால் மது ஒழிக்கக்கூடிய திமுக அரசு மது ஒழிக்கிறது சாதாரண விஷயம்தான். ஒரு மது என்பது தன் ஆட்சி கீழே இருக்கிற டிபார்ட்மெண்ட்டை முழுமையாக ஒழிக்கிறது பெரிய விஷயமே இல்லை. மக்களுடைய தேவைதான் முக்கியம். மதுவால் வந்து பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுது என்பதும் பெண்கள் வந்து பெருமளவுக்கு விதவை ஆவது என்பது இன்னைக்கு மோசமான சூழ்நிலை இருக்கும். இந்த காலகட்டத்தில் சென்ற ஆட்சி காலத்தில் வந்து பெரிய அளவுக்கு போராட்டம் பண்ணாங்க. இருக்க தமிழ் முதல்வர் ஸ்டாலினா இருக்கட்டும், கனிமொழியா இருக்கட்டும், எல்லாமே பிறகு போராட்டம் பண்ணாங்க. அது சுத்தி இருக்க எவ்வளவு அமைப்புகள் இன்னைக்கு போராட்டம் பண்ணுகிறாங்க. ஆனா இன்னைக்கு ஏன் மற்ற அமைப்புகளை எடுத்து போராட்டம் பண்ணுறது தெரியல.
இல்லை, அது மட்டும் இல்லாமல் நேற்று விடுதலை சிறுத்தைகள் நடத்தின மது ஒழிப்பு மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மாநாட்டில் கலந்துக்கின ஆர் எஸ் பாரதி ரொம்ப தெளிவாக அவரும் ஒரு கருத்து சொல்லியிருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னுலேயே கலைஞர் வந்து மதுவிலக்கு கொண்டு வரணும்னு குரல் கொடுத்தாரு. அதெல்லாம் உண்மைதான். எழுபத்தி ஒன்னுல குரல் கொடுத்துட்டு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அதை நம்மளால பலமுறை ஆட்சிக்கு வந்தோம், அதுக்கான எந்த முயற்சியும் எடுக்கலை என்ற கேள்வியை வந்து மக்கள்கிட்ட இருந்து திரும்ப திரும்ப வந்துன்னு இருக்கு. கடந்த ஆட்சி காலத்துல ஒவ்வொரு வீட்டு முன்னாலேயும் கருப்பு கொடி ஏந்தி கடுமையான போராட்டத்தை நடத்தினாங்க. இந்த மதுவால அதிகப்படியான மகளிர்களோட விதவைகளா இருக்காங்கன்னெல்லாம் கரிசனமா பேசினாங்க. இன்னைக்கு அந்த கரிசனமெல்லாம் எங்க போச்சுன்றது மட்டும்தான் நமக்கு கேள்வியா இருக்கு. ஆட்சிக்கு வந்தா ஒரு பேச்சு, ஆட்சி இல்லைன்னா இன்னொரு பேச்சுன்றது இது எல்லாமே வரப்போற தேர்தலில் மிக மோசமான ஒரு பதிலை வந்து மக்கள் வந்து சொல்லுவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கிறோம்.
திமுக வந்து நூற்றாண்டு தொடப்போறோம் இந்த திராவிட இயக்கம் வந்து நாங்கள் பெரியார் வழியில் வந்த ஒரு இயக்கம்னு சொல்லி நாட்டாமை அழிச்சிட்டு ஏழைக்கான ஒரு கட்சின்னு சொல்லி தன்னை பெருமை சொல்லி கொண்டு இருக்கும் இந்த காலகட்டத்தில் என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு அமைச்சருக்கு மந்திரி பதவி தராங்க. அந்த மந்திரி பதவி கொடுக்கறதுக்கு என்ன சொல்றாங்க இவங்க?
ஒரு தலித்துக்கு மந்திரி பதவி கொடுக்குறேன் என்ற விஷயத்தை சொல்லும்போது மனவேதனைக்குள்ள விஷயமாகுது. இன்னும் மனிதனை மனிதனை பார்க்க வேண்டிய காலகட்டத்தில் இன்னும் ஜாதிகள் பார்க்கிற திராவிட கட்சி இன்னும் இருக்குதா என்பதை நம்ம சிந்திக்க வேண்டியதாகுது, வேதனைக்குரிய விஷயமாகுது. நீங்கள் எந்த காலகட்டத்திலும் கட்சியில் இருக்கிற உழைக்கிற ஒவ்வொருத்தரையும் கட்சிக்காரரும் உழைக்கிற ம மனிதனாக பார்க்க இந்த
உண்மையிலே திராவிட முன்னேற்ற கழகம் இப்போ எழுபத்தி ஐந்து ஆண்டுகளை வந்து கடந்து நூறு ஆண்டுல மிக சிறப்பாக போறேன்னு சொல்லக்கூடிய அதே காலகட்டத்தில் இந்த கட்சி முதன் முதலாக தொடங்கும் போது பல்வேறு கிராமங்களில் இருக்கக்கூடிய பண்ணையார முதலாளித்துவத்தில் ஒழிச்சிட்டு தான் வந்த கட்சி, மிகப்பெரிய அடிப்படையிலேருந்து வந்த அந்த கட்சி இன்னைக்கு வந்து எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் பூர்த்தி அடைஞ்சது அப்படின்னும் போது இப்பவும் ஒரு சமுதாயத்தை சார்ந்தவருக்கு இந்த சமுதாயத்தை சார்ந்தவருக்கு அமைச்சர் கொடுத்தேன், இன்னாருக்கு இதை கொடுத்தேன் அப்படின்னு அவங்க வந்து வலியுறுத்துறதும் அதை வெளியில சொல்லி காட்டுறதும் உண்மையில அது வந்து ரொம்ப தவறான முன்னுதாரணமா இருக்கு. அது திமுக சொல்றது இன்னும் தவறான ஒரு விஷயமா நம்ம பார்க்கிறோம். எந்த இதெல்லாம் ஒழிச்சிட்டு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து முன்னோடிகள்லாம் கொண்டு வந்தாங்களோ அதுக்கு மாறா இன்னைக்கு வந்து பேசுறாங்களோன்னு நினைக்க தோணுது. அதே போல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பல்வேறு சமுதாயம் சார்ந்தவங்க வந்து ஒரு சில கட்சிகள் தொடங்கி இருந்தாலும் இது இந்த ஜாதிக்கான கட்சின்னு குத்தி காட்டும் போது திராவிட முன்னேற்ற கழகத்துல அந்த கட்சியில காலங்காலமா உழைச்ச ஒருத்தருக்கு தான் மந்திரி பதவி கொடுக்குறோம். அதை விட்டுட்டு இந்த இன்னாருக்கு நாங்க கொடுத்தோம், இந்த சமுதாயத்தை சார்ந்தவருக்கு நான் கொடுத்தேன், இந்த திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பார்க்கிற பார்வை வந்து சரியில்லைன்றதை கண்டிப்பா அதை நாமளும் அதை வந்து வலியுறுத்துறோம்.
தொண்ணூத்தி ரெண்டாவது விமானப்படை நாள். மெரினாவில் ஆறாம் தேதி போர் விமானங்கள் சாகச நிகழ்ச்சி. இஸ்ரேல் ஈரான் போர் பதட்டம் அதிகரிப்பு. இந்தியர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று மத்திய அரசு அறிவிப்பு.
மூன்றாவது உலக போர் கூட மறுபடியும் தொடங்குமா அப்படின்ட்டு பல்வேறு நாடுகளோட தலைவர்கள்லாம் இன்னைக்கு வருத்தப்படக்கூடிய விஷயத்தை வந்து இது உருவாக்கி இருக்குன்னு நம்ம பார்க்கிறோம். உண்மையிலே யார் வலிமை அப்படின்னு ஒரு மிகப்பெரிய இது தொடர்ந்து காலங்காலமாக நடந்துக்கின்னு இருக்கு. உண்மையிலே போர்ன்றது அவசியமா? இந்த போர்ன்றது எதுக்காக கொண்டு வரப்படுது? இல்லை இது வேற வழியே இல்லாம வருதா அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமா அங்க அந்த ரெண்டு பகுதிகளை சார்ந்த சாமானிய மக்களுக்காக அந்த போர் நடத்தப்படுறதான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா இல்லவே இல்லை. இது வந்து யார் வல்லரசு, யார் அதிகாரத்தை செலுத்துறது, யார்கிட்ட வலுவான ஆயுதங்கள் இருக்கு அப்படின்னு ஆயுத சந்தையை ஒரு வியாபாரம் ஆக்குறதுக்கும் நாங்க நினைச்சா எந்த நாட்டையும் அடிமைப்படுத்த முடியும் அப்படின்றதுக்கு பின்புலமா ஒரு சிலரை முன்னிறுத்தி ஒரு சிலர் பின்பக்கமா இருந்துகிட்டு செய்யக்கூடிய ஒரு பணியா தான் இருக்கு. ஆனா உண்மையான வல்லரசுன்றது போரே இல்லாத தாநாட்டு மக்களை அமைதியா வாழ வைக்கிறதும் அது மூலமா நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய அண்டை நாடுகள்ல அமைதியே நிலவணும் அப்படின்ற ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய வல்லமை இருக்கிற நாடு தான் உண்மையான ஒரு வலிமையான நாடா இருக்க முடியும். அதிகாரத்தாலையும் தாங்கிட்ட இருக்கக்கூடிய ஆயுதங்களாலையும் மிரட்டி நான் தான் வலிமையானவன் சொல்றது வந்து எந்த காலத்திலையும் ஒரு சரியான விஷயமா இருக்காதுன்னு நம்ம சொல்றோம். இப்பவும் நடக்கக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ரெண்டு நாட்டில் இருக்கக்கூடிய சாமானிய மக்களுக்காக நடக்கக்கூடிய போரான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா இது இருக்காது. இது யாரோட தூண்டுதல்ல இல்லை எந்தெந்த ஆயுதங்கள்ல வந்து இன்னைக்கு விற்பனை செய்யணும், இன்னைக்கு நாங்கள் கொண்டு வர ஆயுதங்கள் வந்து ஒரு வேளை உங்கள் நாட்டில் பிரச்சனை நடந்தால் எந்த மூலம் நீங்கள் எதை தடுக்க முடியும் அப்படின்னு ஒரு கண்காட்சி மாதிரியும் இருக்குது. ஆனால் இதில் பாதிக்கிறது பார்த்தீங்கன்னா சாமானிய மக்கள் என்றதை நம்ம வந்து எடுத்து காட்டணும். அதனால போர் என்றது அவசியமா அப்படின்னு சிங்காரவேலர் காலத்திலே சொல்லியாச்சு. போரை பற்றி அழகான ஒரு தெளிவான ஒரு இதை எடுத்து வச்சிருக்கார். போர் வந்து அவசியமா, போர் என்றது என்ன, அதால எந்த விதமான ஆக்கப்பூர்வமான பணியும் நடக்க போறதில்லை, இதனால எந்த வளர்ச்சியும் நாடு காண போறது இல்லைன்றதை மிக தெளிவாக எடுத்து வச்சிருக்காருன்றதை நம்ம கண்டிப்பா இந்த நேரத்தில் சொல்லி ஆகணும்.
இஸ்ரேல் மற்றும் ஈரான் போர் விஷயத்தை வந்து மிக மோசமான சூழ்நிலை இருக்குது. ஒரு போர் என்பது சொன்ன மாதிரி ஒரு அவசியத்துக்கான போர் இல்லை. ஆனால் இந்தியா போர் நாடுகள் வெளிநாட்டுல இருந்து பல கருவி வாங்குறாங்க. ராக்கெட்டா இருக்கட்டும், ஹெலிகாப்டர் இருக்கட்டும், தன்னை சாகச காட்டுறதுக்காக பெருமைக்காக காட்டுறான் தவிர அது நாட்டுக்கு பயன் என்ன, நாட்டுக்கு பயனே இல்லை. இப்போ இந்திய நாட்டுக்கு எந்த வகையிலும் பயன் இல்லை. இன்று மூன்றாம் உலக போர் நடக்கிற சூழ்நிலை உருவாகிறது. இஸ்ரேல் மற்றும் ஈரான் நாடுகளான போர் இன்னைக்கு நடக்குது. ஒவ்வொரு நாடு இன்னைக்கு வந்து நாட்டுக்குள்ள ஏற்பட குழப்பம் பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா அவன் வாங்குற கருவி தான். அவன் வாங்குற விமான பொருளாக இருக்கட்டும், ராக்கெட்டாக இருக்கட்டும், நாடு பின்னோக்கியா போகட்டும், இல்லை ஊழலாக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயத்தை வந்து ஊழலுக்கு கொண்டு போறதான் இந்த பயன்படும் தவிர நாட்டு நன்மைக்காக எந்த வகையிலும் பயன்படாது. இது மாதிரி விஷயத்தை வந்து எந்த நாடும் பின்பற்றக்கூடாது. போற ஆதரிக்கிறதோ சப்போர்ட் பண்ற நோக்கம் எந்த இருக்கக்கூடாது, எந்த நாட்டுக்கும் இருக்கக்கூடாது.
தொண்ணூத்தி ரெண்டாவது விமானப்படை தினத்தை வந்து நம்ம சென்னை மெரினாவில் அக்டோபர் ஆறாம் தேதி மிகப்பெரிய விமான சாகசங்களோட தொடங்குறதா செய்திகள் வந்திருக்கு. அதுக்கான ஒத்திகைகள் வந்து இந்த வாரத்தில் கடந்த ஒரு சில நாட்களாக வந்து நடந்துன்னு இருக்கின்ற செய்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு போர் விமானங்கள் வந்து இந்த ஒத்திகை நிகழ்ச்சியில வந்து கலந்துக்குதுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். உண்மையிலே ஒரு நாட்டோட விமானப்படையோட தொண்ணூத்தி ரெண்டாவது ஆண்டு தினம் என்னும்போது ஒரு உண்மையிலே இந்தியா வந்து ஒரு பிரமிப்பா நம்ம பார்க்கக்கூடிய சூழல் இருக்கு. ஆனா இந்த சாகசம் அப்படின்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பதினஞ்சு லட்சம் மக்களை ஒரு இடத்துல கூட்டிட்டு விமானங்கள் வந்து குட்டிக்காரணம் போடுறதும், விமானத்திலேருந்து கீழே இறங்குறதும், மேலே ஏறுறதும், இது எல்லாமே சாகசமான சாகசம் தான். ஆனா ஒரு நாட்டோட உண்மையான சாகசம் என்றது தான் நாட்டை சார்ந்த கடைசி குடிமகனையும் எந்த சூழல்லையும் காப்பாத்துறதுக்கான முயற்சி தான் எல்லா சாகசத்தை விட பெரிய சாகசமா இருக்க முடியும்ன்றது நம்மளோட விஷயம். அந்த வகையில நீங்க என்னதான் கடற்கரையில சா செஞ்சாலும் சரி, டெல்லியில நடத்தினாலும் சரி, இந்த சாகசங்கள்லாம் மக்களோட ஆர்வத்தை தூண்டுறதுக்கும் இல்லைன்னா விமானப்படையோட வலிமையை காட்டுறதுக்கும் அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும், இந்தியாவில் குறிப்பா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கடல்ல மீன்பிடி தொழில் செய்யக்கூடிய மீனவர்கள் காணாம போனாலோ இல்ல படகுகள் பழுதடைந்து போனாலோ அவங்கள நூறு சதவீதம் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம மீட்டுட்டேன் அப்படின்ற ஒரு ஒரு மீனவர் உயிருக்கு கூட எந்த பாதிப்பும் இல்லாம மீட்டுட்டேன் அப்படின்ற ஒரு சூழல் வரும்போது தான் அது உண்மையான இதுவா இருக்குன்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா இவ்வளோ கட்டமைப்பு இருக்கு, இவ்வளோ பெரிய வலிமை இருக்குன்னு சொல்லும் போது கூட ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மீனவர்கள் காணாம போகிறதும் அவங்கள கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழலும், அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு நாட்டோட போய் கரை ஏறின பிறகு ஆமாமா அந்த நாட்டுக்கு போனாங்கன்றதெல்லாம் இன்னும் நடந்துக்கின்னு இருக்கு இப்போ. அதனால இன்னும் நாம எவ்வளவு பின்னடைவுல இருக்கோன்றதையும் நம்ம சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். இதுல ரொம்ப முக்கியமான இன்னொரு விஷயத்தையும் பார்க்கிறோம். இப்போ தொண்ணூத்தி ரெண்டாவது விமானப்படை சாகசம் சென்னை மெரினாவில் நடக்குது. மெரினாவில் நடக்கும் போது இன்னைக்கு பாத்தீங்கன்னா சாலையில நடந்து போற யாரையும் நடக்காதுன்னு சொல்லலை. இருசக்கர வாகனத்துல போறவங்க யாரையும் விமான சாகசம் நடக்குது யாரும் அந்த பக்கம் இருசக்கர வாகனத்துல போகாதுன்னு சொல்லல. இல்ல மூன்று சக்கர வாகனங்கள்ல போகாதீங்க, நாலு சக்கர வாகனத்துல போகாதீங்க, இல்ல அந்த பக்கத்திலே யாரும் நடமாடக்கூடாதுன்னு எந்த கட்டுப்பாடும் போடலை. எல்லாமே மக்கள் பார்க்கணும், மக்கள் பார்வைக்காக தான் நடக்கணும்னு நினைக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் இங்க மெரினாவில் மீனவ மக்கள் நிறுத்தி வச்சிருக்கக்கூடிய படகுகள் வந்து உங்களுக்கு என்ன தடையா இருக்குது, எதுக்காக இந்த படகுகளை எடுத்து வேற இடத்துல வைக்கணும்ன்ற சிந்தனை உங்களுக்கு எங்க இருந்து வருதுன்னு எங்களுக்கு புரியல. இதே போல இதுக்கு முன்னால மும்பையில நடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கடல் வழியா வந்து நடந்த ஒரு மிகப்பெரிய அட்டாக் ஒண்ணு நம்ம எல்லாருக்கும் கேள்விப்பட்டிருப்போம். அந்த சமயத்திலையும் அன்னைக்கு இருந்த பிரதமர் வந்து இங்க சென்னைக்கு வரார். சென்னைக்கு வரும்போது இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயும் பாத்தீங்கன்னா அவர் பிரதமர் என்றவர் வராரு, சென்னை ஏர்போர்ட்ல இருந்து ராஜ்பவனுக்கு போறாரு. ஏர்போர்ட்ல இருந்து ராஜ்பவனுக்கு போகும்போது அங்க இருக்கக்கூடிய எந்த இரு சக்கர வாகனத்தையோ மூன்று சக்கர வாகனத்தையோ நாலு சக்கர வாகனங்கள்லயோ இல்ல போக்குவரத்துல சாலையில போற ஒருத்தருக்கும் எந்த தடையும் கிடையாது. ஆனா அங்கிருந்து ராஜ்பவனுக்கு வரக்கூடிய பிரதமருக்கு பாதுகாப்புன்ற பேர்ல சென்னையில ஒன்றரை லட்சம் மீனவர்கள் யாரும் மீன் பிடிக்க போகக்கூடாது, மீன் கடல்ல யாரும் காலை வைக்கக்கூடாதுன்னு ஒரு அறிவிப்பு வந்து அந்த நேரங்கள்ல நாங்க போய் மிக கடுமையான எதிர்ப்பு தெரிவிப்போம், கருப்பு கொடி காட்டுவோம், இப்படி எங்களோட தொழிலை நீங்க வந்து முடக்குனீங்கன்னு சென்னை மாநகர காவல் ஆணையர்கிட்ட மனு கொடுக்க போயிருந்தோம். அந்த இதை குறிப்பிட்ட இந்த நிகழ்ச்சியை சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் எப்படி ஒரு அறிவிப்பை கொடுத்துட்டோம், இல்லை இல்லை நாங்கள் மீனவர்களுக்கு எந்த தடையும் செய்யல, ஒருவேளை கடல்ல எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னாங்க. ஐயா, மும்பையில நடந்தது கடல்ல வழி வந்தாலும் கரைக்கு வந்த பிறகு காவல்துறை வாகனத்துல வந்து தான் அந்த அட்டாக்கே பண்ணாங்க. அதனால நிலத்துல எந்த வாகனமும் ஓடக்கூடாதுன்னு என்னைக்காவது சொல்லியிருக்கீங்களா? ஒரு விபத்து நடந்ததுன்னா இதுக்கப்புறம் நடக்காம இருக்கிறதுக்கான வேலையை பார்க்கணும். கடற்கரையில இன்னும் காவலை வந்து பலப்படுத்துங்க, வானான்னு சொல்லல. எங்க எது நடந்தாலும் கடற்கரையில வந்து கடல்ல மீனவர்கள் தொழிலுக்கு போகாதீங்க, கடற்கரையில இருக்கிற கட்டுமரத்தை தூக்குங்க, என்ன புரிதல்னு எங்களுக்கு புரியல. கோடிக்கணக்கான ரூபாய் முதலீடு போட்டு அந்த மீனவ மக்களோட தொழில் கருவிகள் காலங்காலமா அங்க இருக்கக்கூடிய இடம், அங்க உங்களுக்கு பாதுகாப்புன்னா இன்னும் கூடுதலா நீங்க காவல்துறையை வச்சு நிறுத்தலாமே தவிர அங்க இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய உங்களோட பொருள்கள்லாம் உடனடியா நீங்க தூக்கி வேற இடத்துல வைங்கன்றது எந்த வகையிலும் நியாயம் இல்லை. இது தப்பான கண்ணோட்டத்தை திருப்ப திருப்ப கொடுக்குது. என்னமோ கடற்கரையில மட்டும்தான் தீவிரவாதிகள் வருவாங்கன்னு அவங்க ஏதோ சாசனம் எழுதி வச்சுட்டு யார்கிட்டயோ எழுதி கொடுத்துட்டீங்க என்னமோ உட்காந்துன்னு இருக்க மாதிரியும், இந்த ஒரு வழியில மட்டும்தான் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, தடுக்கவே முடியாதுன்னு நினைக்கிற மாதிரியும் மக்கள் கிட்ட வந்து இந்த கடல் கடற்கரைனா இன்னொரு பிம்பத்தையும் ஏற்பட அரசு அதிகாரிகளை ஏற்படுத்துறாங்களோன்னு நினைக்க நம்ம தோணுது. இது பாரம்பரியமா இருக்கக்கூடிய எங்களை மாதிரி மீனவர்களை மிக கடுமையா மனதளவுல பாதிக்குது என்றதையும் நாங்க இந்த நேரத்தில் சொல்ல வேண்டியதா இருக்கு.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மும்பை நடந்த விஷயத்த சொன்னார். இப்போ நம்ம இப்போ மும்பை பார்த்தீங்கன்னா கடற்கரையில வந்து முதல் முதலுக்கு வந்து அந்த தீவிரவாதியை முதல் தடு தடுக்கிறது, எதிர்க்கிறது, இறப்பது மீனவர் தான். முதல்ல வந்து கவனம் செலுத்தணும். ஏன்னா அன்னைக்கு வந்து வர வர வெளியிருந்து வர்றவனை யார் என்று தடுத்து அவனை வந்து அவனுக்காக சண்டை போட்டு தகவல் வந்து காவல்துறை தகவல் கொடுக்குறாங்க. அந்த தகவல் கூட காவல்துறை எடுத்துக்கல. அன்னைக்கு கொடுக்குற தகவலை காவல்துறை எடுக்காததால அங்க இருக்க அப்பா அந்த மீனவர்கள் வந்து எல்லாமே கொல்லப்படுறாங்க. அப்புறம் அவன் வந்து எங்க வந்து இறங்குனான்னா, மீனவர்களை அப்புறப்படுத்தி காலியான ஒரு நிலம் வந்து இடத்த தேர்ந்தெடுத்து அங்கதான் இறங்குறான். இறங்கி அப்படிதான் வந்து மும்பைக்கு போனான் என்று ஒரு தகவல் என்பது இருக்குது. ஏன்னா அந்த அரசு மத்திய மாநில கவனத்துக்கு கொள்ளணும். ஏன்னா கடற்கரையில மீனவர் வாழ்ந்தா மட்டும்தான் உங்களுக்கு பாதுகாப்பு. கடல்ல மீனவர் மீன்பிடிப்பு தொழிலும் கடற்கரையில் மீனவர் வாழ்ற இடமும் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு நிரந்தர பாதுகாப்பு. அதை விட்டுட்டு மீனவர்களை முழுமையாக அப்புறப்படுத்துறதுக்கும் வெளியால உள்ள குடியமர்த்தலை தொடர்ந்து இந்த செய்வதால் தான் இது மாதிரி தீவிரவாதி அதிகமாக வரும். தீவிரவாதி வர்றதுக்கு அதுக்கான காரணத்தை உருவாக்குவதே இந்த மத்திய மாநில அரசுகளுடைய செயல்பாடு தான் நாங்கள் பார்க்குறோம்.
ஆட்சி ஆட்சியாளர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் கண்டிப்பாக நம்ம தெளிவாக சொல்ல வேண்டியது, கடல்லையும் கடற்கரையிலையும் பாரம்பரிய மீனவர்கள் வந்து வாழ்ந்தால் மட்டும்தான் நாட்டுக்கான உண்மையான பாதுகாப்புன்றதை நம்ம திரும்ப திரும்ப நம்ம சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கு. இன்னைக்கு மும்பையில் வந்து எப்படி மீனவர்கள் அப்புறப்படுத்த இடத்துல தீவிர வந்து இறங்காங்களோ அது மாதிரி இப்போ மீனவ மீனவர்கள் எல்லாம் அப்புறப்படுத்தி ஒரு இடத்த காலி பண்ணி வச்சீங்கன்னா அதுதான் இன்னொருத்தன் வந்து இப்போ காமனாக இருக்கிறவன் வர்றதுக்கான வழிவகுக்குமே தவிர, மீனவ மக்கள் வாழக்கூடிய இடத்துல எந்த அந்நியர் வந்தாலும் உடனே மீனவ மக்களே எவனா இருந்தாலும் அவனை பிடிச்சிட்டு வந்து ஒப்படைக்கிறதுக்கான திறமையும் தகுதியும் மீனவர்களுக்கு இருக்குன்றதை இன்னைக்கு ஆட்சியாளர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் கண்டிப்பாக நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு.